Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் ரொம்ப நாள் கோரிக்கைகள்ல நிறைய கோரிக்கைகள் இருக்குது சீமானவர்கள் வச்சதில். அது நிறைய விஷயங்களை திமுக அரசு வந்த உடனே நிறைவேற்றினாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானவர்கள் எங்கே மேடை போட்டாலும், எந்த இடத்துல மேடை போட்டாலும் சீமானவர்கள் அந்த மேடை பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சுன்னா பார்த்து சொல்லுவார், என்னப்பா ஆங்கிலத்தில் போட்டிருக்கீங்க, நம்ம தமிழில் போடுங்கப்பா, பேர் பலகைகளில் தமிழே இல்லையே, இப்போ வெறும் ஆங்கிலம் தானப்பா இருக்குது அப்படின்றத வந்து சீமானவர்கள் இடத்துக்கு இடத்துக்கு மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் இப்போ மேயர் பிரியா அவர்கள் சீமானவர்கள் செஞ்சதை சொன்னதை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்றதெல்லாம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்களாம். அந்த உத்தரவில் தமிழில் பேர் பலகைகள் வைக்க வேண்டும், அதாவது சென்னையில் தமிழில் பேர் பலகைகள் இல்லாத கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்க மாநகராட்சி முடிவு எடுத்திருக்காங்களாம். அதில் தமிழில் பேர் பலகைகள் கட்டாயம் வைக்க வேண்டும் என்று, இதை முறையாக பின்பற்றாத கடைகளின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசின் அறிவித்தல் அறிவித்தலின்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்களாம் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஆனால் சீமானவர்கள் எவ்வளோ வருஷமாக இதை சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து அவர் என்னைக்கு அரசியல் மேடை போட ஆரம்பிச்சாரோ அந்த மேடையில இருந்து சொல்லுவார், இங்கே வந்து என்னப்பா பேரை ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழ்லே தமிழே காணமேப்பான்னு ஒரு ஒரு இடங்களையும் நீங்கள் வந்து சும்மா சீமானவர்களோட மேடையை இப்போ பேச்சு போட்டு கேளுங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவார். அதில் முக்கியமாக இந்த விஷயம் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அப்படி தான் சீமானவர்கள் சொல்லுவார் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. போக வர அந்த விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற சீமானுக்கு இன்னைக்கு மேயர் பிரியா அவர்கள் இதை செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு இது வந்து சீமான் அவர்களோட வெற்றியாக தான் இருக்குது. நேம் சீமான் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இது முழுக்க முழுக்க சீமானோட வெற்றியாக இருக்கும் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.